ஓம் கல்கி அவதார அகத்திய மகரிஷிகளை போற்றி போற்றி. அன்பாலயம் அன்பாலய ஆன்மாக்களுக்கு அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இது அன்பாலயத்துல எதுக்காக இந்த ஆத்ம காயத்ரி நோன்புன்னு நாங்க சொல்றோம்னா, ஐயா வந்து அகத்தியர் ஐயா இந்த கலியோட எல்லையில எல்லாரும் இருக்கிறோம். இந்த கலியோட எல்லையில இருக்கிறனால எல்லா ஆன்மாக்களையும் விரைந்து காக்கணும். எதுக்காக விரைந்து காக்கணும்னா, வரப்போற காலம் பிரளய காலம். இப்ப கொரோனா வந்த மாதிரி நிறைய பிரளயம் வரப்போகுது. இயற்கை சீற்றம் இருக்கும், ஏதாவது நோயினால இருக்கும், நிறைய பிரளயங்கள் வரப்போகுது. அந்த பிரளயத்துல இருந்து ஒவ்வொரு ஆத்மாவையும் காக்கணுங்கிறத அந்த ஆத்ம காயத்ரி நோன்போட ஆஹ் தாத்பரியமே. இந்த ஆத்ம காயத்ரி நோன்புங்கிறது நம்ம ஆன்மா, அதாவது இந்த மந்திரம்னு ஒண்ணு இருக்கு. அகத்தி ஈசாய வித்மகி காலஹஸ்தாய தீமகி தன்னோ சர்வ பிரச்சோதயாது. இந்த மந்திரம் எதுக்காக உரைக்கிறோம், இதனுடைய அர்த்தங்கள் என்னன்னா, அகத்து ஈசாய, நம்ம அகத்துக்குள்ளுடைய ஆன்மாவாகிய ஈசன் அமர்ந்திருக்கார். அதாவது காலம் இல்லாத சூழ்நிலை, காலம் குறுகிய நாளதுனால என்னுடைய ஆன்மாவை விரைந்து இறைவனடி, அதாவது ஈசன் பரம்பொருள் அவர்கிட்ட சமர்ப்பிக்கிறேன் என்பதுதான் இந்த க மந்திரத்தோட விஷயம். இது வந்து இந்து தான் சொல்லணும், முஸ்லீம் தான் சொல்லணும், கிறிஸ்டின் தான் சொல்லணும் கிடையாது. ஆன்மாவை உணர்ந்தவங்க அனைவரும் இந்த மந்திரத்தை உரைக்கலாம். அதுதான் அகத்தியர் ஐயாவோட மிகப்பணி. இவர் தலையாய குருவா இருக்கிறனால இதை வந்து கலியுகத்துல நிர்ணயம் பண்ணி அகத்தியரையா மிகப்பெரிய பணியை இதை செஞ்சிருக்காரு. இதுக்கு வந்து அன்பாலயத்துல வந்து சத்குரு அகத்திய சேவகர்கள்னே உருவாக்கியிருக்காரு. ஏன் எதுக்காக இந்த உருவாக்கம் உருவாக்கியிருக்குன்னா, ஒவ்வொருத்தரும் நாங்க எப்படி என்னுடைய ஆன்மா அந்த மந்திரம் சொல்லி நான் உணர்ந்தேனோ அது மாதிரி நிறைய ஆன்மாக்களுக்கு நீங்க கொண்டு போய் சேருங்க, ஒவ்வொரு ஆன்மாக்களையும் ஒவ்வொரு இடத்துக்கும் கொண்டு சேருங்கன்னு அகத்தியர் ஐயா சொல்லியிருக்காரு. அன்பாலயத்தோட எல்லா நிகழ்வும் வந்து திருவண்ணாமலையில நடக்குது. ஏன் திருவண்ணாமலையில நடக்குதுன்னா அது வந்து முக்தி தலம். அதனால தான் ஆஹ் திருவண்ணாமலையில இந்த நிகழ்வு நடக்குது. ஏன்னா இந்த ப்ராசஸ் எல்லாமே முக்தியை சார்ந்த ப்ராசஸ். அதாவது நம்ம உயிர் உயிரின் நிர்ணயம் முடிஞ்சுதான் இந்த இந்த பிறவியை எடுத்திருப்போம். உங்களுடைய உயிர் நிர்ணயம் முடிஞ்சிருச்சுன்னா அகத்தேவையா இருக்கட்டும், புகர் புற தேவையா இருக்கட்டும், எல்லாமே முடிவடைஞ்சிரும். அதனால தான் திருவண்ணாமலை முக்தி தலங்கிறனால அகத்தியர் ஐயா எந்த ஒரு சின்ன நிகழ்வு அன்பாலயம் மூலியமா நடக்குதுன்னா அங்கதான் நடக்குது. நீங்க எப்பயுமே இந்த நிகழ்வு எல்லாமே திருவண்ணாமலையில் நடக்குது. நம்ம அன்பாலயம் யூடியூப் சேனல்ல நீங்க தெரிஞ்சுக்கலாம். வேற எங்கேயுமே இந்த நிகழ்வு நடக்காது. இங்க ஏன் சதானந்த ஐயா ஆசிரமத்துல இங்க ஏன் நடத்துறோம்னா, ஐயா சொல்லியிருக்காரு, காடுகள், மலைகள், ஆஹ் நிலங்கள், ஒவ்வொரு ஒரு சக்தி பீடம், ஒவ்வொரு ஆஹ் தியான பீடம் அந்த மாதிரி நடத்துங்க. நடத்தும் போது அந்த சுற்று வட்டார ஆஹ் ஆன்மாக்கள் இல்லாம ஒவ்வொரு ஜீவராசியுமே இந்த ஆத்ம காயத்ரி மந்திரத்தை உணர்ந்து எல்லா ஜீவராசியுமே இறைவனடி சேர்ந்துரும்னு ஐயா சொல்லியிருக்காரு. அதனாலதான் நாங்க ஒவ்வொருத்தரும் இந்த அகத்திய சேவகர்கள், அகத்தியருடைய சேவர்கள் அனைவரும் ஒன்றிணைஞ்சு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஜீவசமாதி, ஒரு பீச்சு, ஆஹ் மலைப்பகுதி, இந்த மாதிரி ஒவ்வொரு இடம் சேர்ந்து கூட்டாக இணைஞ்சு செய்யும் போது எல்லா ஆன்மாக்களையும் இணைச்சு அந்த ஆன்மாக்கெல்லாம் ஒன்றிணைஞ்சு எல்லாமே இறைவனடி சேர்ந்துரும். அதுக்காகத்தான் இந்த கூட்டு வழிபாடு நாங்கள் செய்கிறோம்.